கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆவிக்குரிய வாழ்க்கை கொஞ்சம் அப்படி திரும்பி பாருங்களேன். எந்த அளவிற்கு நாம் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்கிறோம். கடந்த நாளிலே ஒரு வீட்டு ஜெப கூட்டத்தை நடத்தும்படி ஒரு குடும்பத்திற்கு சென்றிருந்தேன். அந்த குடும்பத்திற்குள்ளே சென்ற பொழுது அங்கே 3 பிள்ளைகள், அந்த தாயாருக்கு 3 பிள்ளைகளுமே திருமணமாகிவிட்டது. அதுல முதல் மகளை பார்க்கும் பொழுது உலக பிரகாரமாக நல்ல ஒரு அழகான மகள். ஆனா அவள் முகத்துல சோகம் ஒட்டி கொண்டு இருந்தது. அப்போ அந்த மகளை நான் விசாரிச்சேன், இங்க வாங்கம்மா, ஏன் துக்கத்தோட இருக்கீங்க? நீங்க அழகா இருக்கீங்க, ஆனா உங்க முகத்துல ஒரு சோகம் இருக்குதே, எதனால அந்த சோகம் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என் கணவர் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டார். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஆகிறது. என் கணவர் என்னை தேடி வரவே இல்லை. உண்மையிலே ஒரு துக்கமான ஒரு காரியம். நான் கேட்டேன், உங்க கணவர் எங்க இருக்கார்? பக்கத்து ஊர்ல தான் இருக்கார். பக்கத்து ஊர்ல இருக்காரா? ஆமா. அவங்க ஊருக்கும் அவர் கணவர் இருக்கிற ஊருக்கும் இடையில 2 கிலோமீட்டர். நான் கேட்டேன், அப்போ நீங்க உங்க கணவரை பார்க்க போலாமே? நான் போகலாம், ஆனா அவர் குடிச்சுக்கிட்டே இருப்பார். இப்ப பாருங்க, ஒரு மனைவி தன் கணவன் குடித்து கொண்டே இருக்கிறான் என்கிற ஒரே காரியத்துல அவனை பிரிந்து தாயாருடைய வீட்டில் இருக்கிறான். இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களும் நானும் கிறிஸ்தவர்கள், நீங்களும் நானும் கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் நம்பிக்கையுள்ளவர்கள். ஒருவேளை நமக்கு வேண்டியவர்கள் ஒரு பாவத்துல அடிமைப்பட்டு இருக்கிறார்கள் என்பதற்காக அவரை விட்டு பிரிந்து வந்து விடலாமா? அந்த காலத்துல தேவனை அறியாத உலக பிரகாரமான மனிதன் சொல்றான், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். பிரியமானவர்களே, இன்றைக்கு உள்ள தேவ பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, மேலும் என் சகோதரரே கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். எதுக்காக சொல்றேன்னா, ஒரு கிறிஸ்தவனுக்கு இருக்கிற சந்தோஷம் என்ன தெரியுமா? நான் ஏசப்பா பிள்ளை, இயேசு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவகுமாரன், இயேசு என் இரட்சகர், இயேசு என்னை விசாரிக்கிறவர், இயேசுவின் மீது என் கவலைகளை நான் வைத்து விடணும், அவர் என் கவலைகளை சந்தோஷமா மாற்றுவார். இதுதான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. அப்ப அந்த மகளுக்கு சொன்னேன், ஏம்மா உன் கணவர் குடிக்கத்தானே செய்றாரு? ஆமா. அதுக்காக என் கணவரை விட்டு பிரிஞ்சு வந்தீங்க? இல்லை, இந்த பிள்ளைகளை விசாரிக்க மாட்டிக்கார், செலவுக்கு பணம் தர மாட்டிக்கார், நான் எப்படி அவரோடு கூட இருக்க முடியும்? நான் சொன்னேன், அதை நீ தீர்மானம் பண்ணக்கூடாது.
உன்னை அந்த புருஷனுக்கு மனைவியாய் ஒப்பு கொடுத்த தேவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு. அப்பந்தான் அந்த தங்கச்சி இன்னொரு காரியத்தை சொன்னான், நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன். இப்ப யோசித்து பாருங்க, அப்போ தனக்கு சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க தெரியாத வயதுல வாலிபத்தின் இச்சையினால அவள் தனக்கு ஒரு துணையை தேர்ந்தெடுத்திருக்கிறா. அவள் தேர்ந்தெடுத்த துணையினால் இப்பொழுது அவள் துக்கமா இருக்கிறா. இப்பவும் நான் அந்த தங்கச்சை பார்த்து சொன்னேன், ஒண்ணு கெட்டு போகல. வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல உன் பாரத்தை வச்சிரு, நீ கலங்கி தவிக்காத, நீ சந்தோஷமாயிரு. ஏன்னா அந்த வசனம் இன்னொரு காரியத்தை சொல்லுது, கர்த்தர் நமக்கு முன்பதாக போய் கோணலை செவ்வையாக்குவார். அப்ப நம்ம வாழ்க்கையில நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன், நான் கர்த்தருடைய நாமத்தின் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையில அனுதினமும் ஜெபித்து கர்த்தரை பின்பற்றுகிறேன். என் வாழ்க்கையில ஒரு கோணல், என் வாழ்க்கையில ஒரு கசப்பு, என் வாழ்க்கையில ஒரு போராட்டம், இதை யாரு சரி பண்ணுவா? கர்த்தர். அப்போ நான் என்ன செய்யணும்? தேவ சமூகத்துல தாழ்த்தணும். நான் என்ன செய்யணும்? தேவ சமூகத்துல ஜெபித்து பொறுமையா காத்திருக்கணும். அடுத்தது சந்தோஷமா இருக்கணும். இப்ப அந்த தங்கச்சிக்கு நான் சொன்னேன், உன் புருஷன் திருந்துவான்னு உனக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் அவனை திருத்துவார்னு நீ நம்பணும் அப்படின்னு. நீ சந்தோஷமா இருக்கிறதே பாதி உன் கணவர் பாவத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு வழி அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். நீ சமாதானமா இருக்கிறதே உன் புருஷனுக்கு விரோதமா கிரியை செய்கிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதற்கு வழி அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். உண்மையா சொல்றேன் தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க. கணவன் சொன்னா மனைவி கேட்க மாட்டா, மனைவி சொன்னா கணவன் கேட்க மாட்டா. ரெண்டு பேருக்கு இடையில மனசு ஒன்றி போகாத ஒரு வாழ்க்கை தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏதோ பேருக்கு கணவன் மனைவியா வாழ்றாங்க. இவன் சம்பளம் துட்டு பணம் கொடுத்தான்னா அவ வாங்கி சமையல் பண்ணி வச்சுட்டு போவா, இவரு சாப்பாடு போட்டுக்கிடணும், என்ன ஏதுன்னு ஒரு பெரிய ஒட்டு உறவு இல்லாத வாழ்க்கை கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, கணவனை மனைவி குறை சொல்லுகிறது, மனைவியை கணவன் குறை சொல்லுகிறதுமான ஒரு எதேச்சியான வாழ்க்கைக்குள்ள வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே எங்களுக்கு மேலாக தேவன் இருக்கிறார், தேவனால் எங்களை ஆசீர்வதிக்க முடியும், தேவனால் எங்கள் குறைவுகளை நிறைவாக்க முடியும், தேவனிடத்துல என் காரியத்தை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வெளிச்சம் இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, இன்னைக்கு மனம் ஒரு பெண்ணானாலும் சரி, ஒரு புருஷனானாலும் சரி, ஒருவேளை கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனை வருதுன்னா உடனே பெற்றோர்கிட்ட போய் சொல்றாங்க, எம்மா எப்பா என் பொண்டாட்டி இப்படி, என் புருஷன் இப்படி. அவங்க என்ன பண்ணுவாங்க? சரி வந்துரு, பிடிக்கலன்னா வந்துரு. பாருங்க, குடும்ப உறவுகள் பிரிந்து போகிறது. புருஷன் அவங்க அம்மா வீட்டுல வாழ்றான், பொண்டாட்டி அவிய அம்மா வீட்டுல வாழ்றா. இது என்ன வாழ்க்கைன்னு எனக்கு புரியல. இது ஒரு குடும்பமா முதல்ல யோசித்து பாருங்க.
ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் நேசித்து அன்பு செலுத்தி வாழக்கூடாது? காரணம், கர்த்தர் மேல முழு நம்பிக்கை இல்லை. அதனால அநேகருடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. ஆனா வேதம் என்ன சொல்லுது? கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்க. உண்மையா சொல்றேன், ஒருவேளை தேவனை அறியாத குடும்பத்துல பிறந்து வளர்ந்த எங்க அம்மா பார்வதி, எங்க அப்பா பெரிய குடிகார். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 29 வருஷங்கள் அடியும் மிதியும் வாங்கிக்கிட்டு எங்க அப்பா கூட எங்க அம்மா குடும்பம் நடத்தினாங்க. நாங்க ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு என் குடும்பத்துல சமாதானம் வந்துச்சு. அப்போ ஒரு தேவனை அறியாத ஒரு பெண்ணின் பொறுமை அந்த குடும்பத்தை தேவன் சந்திக்கும் வரைக்கும் பாதுகாத்ததுன்னா, தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்க வாழ்க்கையில ஏன் நீங்க கர்த்தருக்குள்ள சந்தோஷமாகவும் பொறுமையாகவும் இருக்கக்கூடாது? தயவு செய்து சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க விசுவாசம் கெட்டு போகாதபடி, கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை குறைந்து போகாதபடி நீங்க கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் துக்கத்தை எல்லாம் உண்மையாகவே சந்தோஷமா மாற்றி தருவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளையில உங்க பலத்த கரத்துல உமது பிள்ளைகளை தருகிறேன் ஐயா. ஆண்டவரே, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்களும் எங்கள் சந்தோஷத்தை தொலைத்து விட்டவர்களாய் கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்களோ உலகத்தில் இருக்கிற அத்தனை கவலைகளையும் தூக்கி சுமக்கிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த செய்தி உமது பிள்ளைகளின் மனக்கண்களை திறக்கட்டும். இந்த செய்தியின் மூலமாய் உமது பிள்ளைகளின் வாழ்க்கையை ஊன்றி கட்டி எழுப்பப்படட்டும். இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் தேவனுடைய பரிசுத்த நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து ஆண்டவரே தங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கசப்புகளை மறந்து துக்கங்களை மறந்து சந்தோஷமாய் வாழ கிருபை செய்யும். நீர் அவர்களை விடுதலையாக்கும், நீர் அவர்களை ஆசீர்வதியும், நீர் அவர்களை நல்வழிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.